அண்ட் நம்ம மல்லி சிறைக்கில் இந்த கதிரேசனுடைய மாற்றம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த கதிரேசன் நம்ம விஜய் சார்கிட்டையும் நம்ம மல்லிகிட்டையும் வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் எதுக்காக போயிட்டு வெளியே வந்து வேறு வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நம்ம கிட்ட தான் இவ்வளோ ப்ராஜெக்ட் இருக்குது, இவ்வளோ டெண்டர் இருக்குது, நானே எனக்கும் வயசாச்சு, நானும் வந்து கஷ்டப்படுறேன், அதை எடுத்து நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதிரேசன் சொல்கிறத பார்க்கும்போது ரொம்பவுமே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் நம்பிக்கை இல்லாமையும் வந்து இருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த கதிரேசன் இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நம்ம விஜய் சாருமே அதை வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இப்போ இந்த ரேணுகா வந்த பின்னாடி தான் இந்த அளவுக்கு வந்து மாறி இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த கதிரேசன் வந்து நம்ம விஜய் சாரை பார்த்தாலே எதிரி மாதிரி ரவுடி மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த டெண்டரோ இல்லை அந்த ப்ராஜெக்டோ இல்லை இவருடைய கம்பெனியோ போயிட்டு வேலை செஞ்சால் அதுக்கப்புறம் நம்ம மான மரியாதை என்ன ஆகும், அதுக்கப்புறமா எனக்கு இந்த மாதிரி வந்து சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி வந்து தப்பாக நினைப்பாங்க, கஷ்டப்பட்டாலே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் இல்லை மாமா எனக்கு அதெல்லாம் வந்து தேவையில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் வந்து கஷ்டப்பட்டாலே பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேலைக்கே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இப்போ அந்த கதிரேசன் வந்து உண்மையான மனசில் தன்னுடைய மனசில் வந்து நினச்சிதான் வந்து சொல்லியிருக்காரு போல. ஏன்னா உடனே இந்த விஷயத்த நம்ம மல்லிக்கிட்டையும் சொல்கிறாங்க, என்ன மல்லி இந்த மாப்பிள்ளை வந்து இப்படி வந்து பண்ணுறாரு, நான் சொன்னேன் புரிஞ்சிக்கவே மாட்டாரு, இவ வெளியே போயிட்டு வந்து கஷ்டப்படுறாரு, என்கிட்ட இவ்வளோ ப்ராஜெக்ட் வந்து இருக்குது, கோடிக்கணக்கான பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கேன், அதை எடுத்து செய்ய மா செய்ய மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நீயாச்சும் வந்து சொல்லக்கூடாதான்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க, இல்லை இல்லை அது அவருடைய விருப்பம், நான் வந்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த கதிரேசன் வந்து ரொம்பவுமே எனக்கு ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம கதிரேசனை பார்த்தா நம்ம கதிரேசனுடைய மாற்றத்தை பார்த்தா ரொம்பவுமே எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த கதிரேசன் எப்பவுமே மாறாமல் இப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம விஜய் சார் அதை ஒத்துக்காதது வந்து ஒரு வகையில் நல்லா தான். ஏற்கனவே இந்த ராஜீவ் சூரிய, ரஞ்சிதா, அந்த ஆர்த்தின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இப்போவே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சொத்துக்காக தான் சொத்துக்காக தான் நம்ம மல்லியும் நம்ம விஜய் சார் பிளான் போட்டு இந்த கதிரேசனை எங்கே தங்க வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் சார் போயிட்டு அந்த பிஸ்னஸை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி எடுத்து வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கன்ஃபார்மே வந்து பண்ணிடுவாங்க. அவங்க பேசுறதுல தப்பு இல்லைன்ற மாதிரி ஆகிடும். அதனால நம்ம விஜய் சார் எடுத்த முடிவு ரொம்பவுமே எனக்கு சரி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ நம்ம விஜய் சார் வந்து வேலைக்கு வந்து போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்போ இந்த ரேணுகா இருக்கா இல்லையா, இந்த ரேணுகாவால் நம்ம விஜய் சார் நம்ம மல்லியோடைய வாழ்க்கையை பையனுக்கு நாசமாக போயிட்டு இருக்கு. இப்போ இப்போ கிட்ட கிட்ட பையனுக்கு அந்த சொத்து சொத்து ஆட்டியை போடுறத விட்டுட்டு நம்ம விஜய் சார் ஆட்டையை போடுற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் சார் கூட ரொம்ப நெருக்கமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் சார் எப்பவுமே அந்த ரேணுகா கூடிய இருக்கணுன்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு பயங்கரமாக வந்து கோவம் வருது. இப்போ இந்த ரேணுகா பையனுக்கு கை வலிக்குது, அதை நீவி விடுங்க அப்படின்னு மாதிரி சொல்ல நம்ம விஜய் சாருமே பையனுக்கு அவ என்ன ஒரு குழந்தை மாதிரி தானே, தன்னுடைய வைஃப் தானே அப்படின்ற ஒரு நினப்பில் நம்ம விஜய் சாருமே பையனுக்கு தைலம் போட்டு நீவி விட்டுட்டு இருக்காங்க. அப்போதான் இந்த ரேணுகா வந்து அப்படியே நம்ம விஜய் சாரை ரசித்து பார்த்துட்டு இருக்கிறத நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமான கோவத்தில் வர்றது மட்டும் இல்லாமல், மாப்பிள்ளை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த சுளுக்கு எனக்கு நேவ தெரியும், நீங்கள் எழுங்க, நான் வந்து இப்போ சரி பண்ணி விட்றேன்னு சொல்லிட்டு அந்த ரேணுகாவுடைய கையை உடச்சி போட போகிறாங்க. செமையாக வந்து இருக்க போகுது இந்த ரேணுகா. இதுக்கப்புறமா கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு ஏதாச்சும் சொன்னால் நம்ம அன்னபூர்ணியமாக தான் அதுக்கான வைத்தியத்தை வந்து பார்ப்பாங்க. அதனால் இதுக்கப்புறமா ரேணுகா எதுவும் அந்த மாதிரி சொல்ல மாட்டா அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் நம்ம அன்னபூர்ணியமா ஏதாச்சும் வந்து பிளான் பண்ணி இந்த ரேணுகாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்த ரேணுகாவை இந்த வீட்டை விட்டு வெளியே ஓட வச்சா ரொம்பவே எனக்கு நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா இவ்வளோ எத்தனை என்ன பண்ணாலும் அடக்கிற மாதிரி தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்கும்னு.